Hi welcome, நான் உங்கள் சாய்ச்சரன். நீங்கள் நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, இந்த மாதிரி வியர்ட் ஃபுட்ஸ்லாம் இந்த வீடியோவில் பார்த்து ரியாக்ட் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வடசட்டியில் வந்து இந்த ஐஸ்கிரீம் போடுறாங்க, அதுவும் கோனோட போடுறாங்க.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அந்த அதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுலேயே சோறை போடுறாங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
அதே மிக்ஸ் பண்ணி அதை ஐயோ சொல்லவே முடியல. சாம ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலும் சோறு சாப்பிட்லாம், இல்லை சோறு சாப்பிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம்.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.
ஏன் ரெண்டையும் கலந்து இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. இதுவே நம்ம வீடுன்னு நினச்சோம்னா இதோட வீடான ஃபுட் தான் அடுத்தடுத்து வருது. வாங்க நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வெயிலுக்கு ஏற்ற போனால் ஒரு ஃபுட்டு பார்க்கலாம். நம்ம எல்லாத்துக்குமே ஐஸ்கிரீம் பிடிக்கும், அதே மாதிரி மேகியும் பிடிக்கும். எதுக்கு ரெண்டும் தனித்தனியாக சாப்பிட்டுக்கிட்டு ரெண்டையும் ஒன்றா சாப்பிட்லாம்ல? இந்த வீடியோ பாருங்க.
எப்படி
நல்லா இருக்கு?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்குல்ல.
இல்ல நல்லா.
இங்கே ஒருத்தன் மிக்சியில் பானிபூரி, வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போடுறான்.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
சாப்பிட்டே மெல்ல முடியாது போல, அதை மிக்சியில் அடிச்சு குடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறான் போலவே. பார்த்தா அப்போதான் மாசா சாக்லேட் சிரப்பை ஊற்றுறான்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இந்த டம்ளரில் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தா ரொம்பவே மோசமாக தான் இருக்குது.
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
ம், தெரிகிறதா? ம்.
இதை சாப்பிட்டே கண்டிப்பாக உயிரோட இருந்துக்க மாட்டான்.
ஏய், அவன் செத்துட்டான்டா.
இதை பார்த்ததுக்கப்புறம் பானிபூரி சாப்பிடணும்னு ஆசையே போயிடுச்சு. நம்ம நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ருப்போம், இல்லை நிறையா டிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருப்போம். ஆனால் நீங்கள் வந்து ரோஸ் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ருக்கீங்களா?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இந்த வீடியோ பாருங்கள்.
எனக்கு இதை பார்க்கும்போது வாமிட் வர்ற மாதிரி இருக்கு.
ஏய், நீங்கெல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
இங்கே ஒருத்தர் ஒரு லேஸ் பேக்கெட் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே முட்டையை உடச்சி ஊற்றுறாரு. என்னடான்னு பார்த்தோம்னா திரும்பி அதையே மடித்து ஸ்டாப்லர் போட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கிறாரு. வெளியே எடுத்தா அப்படியே ஆம்லேட் உள்ள அப்படியே லேஸ் இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஆனால் இது வந்து லேஸ் ஆம்லேட் கிடையாது, பிளாஸ்டிக் கவர் ஆம்லேட். அந்த என்ன பண்ணுங்க, அந்த கவரை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து கவரோட சாப்பிடுங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
எப்படி?
நம்ம எல்லாருமே ஜோலோ சிப்ஸ் சாப்பிட்ற வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். கொஞ்சமாக சாப்பிட்டாலும் எவ்வளோ வரைக்கும் அப்படின்னு நம்ம வீடியோவிலே பார்த்துருப்போம். ஆனால் இவர் ஒரு ஆம்லேட்டில் இவ்வளோ மிளகா போட்டு ஜோலோ சிப் வந்து கொஞ்சமாக போடல, நிறையா ஜோலோ சிப்ஸ் போடாது. இதெல்லாம் சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக மேலே போயிடுவாங்க.
இது கும்பி பாகம்பா. ஐயோ, இதெல்லாம் கனெக்ஷன் கொடுத்தா பேங்க்ல ரெட் லைட் எரியுமே.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இங்கேயே ஒருத்தர் வந்து லேஸ் எடுத்து அதை நொறுக்கி வெங்காயம் தக்காளி மிளகாய் நம்ம நிறையா போகாது போட்டு திரும்பி அதை மாவுக்குள்ளே மிக்ஸ் பண்ணி அதையே தேய்ச்சி புரோட்டா போடாது.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயில்.
ஏற்கனவே புரோட்டா உடம்பு நல்லது, இந்த லேசையும் சேர்த்தாங்கன்னா போய் சேர்ந்துட வேண்டியதான்.
சோலி முடிச்சு.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
இங்கே ஒருத்தன் மசாலா தோசையில் ஐஸ்கிரீம் செய்தான். மசாலா தோசை எடுத்து அதிலே பால் ஐஸ்கிரீம்லாம் ஊற்றி ஐஸ்கிரீமாக செஞ்சு முடிச்சுட்டு அதில் தேங்காய் சட்னி தக்காளி சட்னியெல்லாம் வைக்கிறான். இதில் என்ன ஒரு மிஸ்ஸிங்னா சாம்பார் ஊற்றலை.
விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு.
ஏற்கனவே நம்ம இட்லி வடை அந்த மாதிரி ஐஸ்கிரீம்லாம் பார்த்தோம். தோசையை பார்த்தா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஏய், நீங்களா எங்க இருந்துடா வரீங்க? வெள்ளையும் சொல்லியுமா தொப்பையை தள்ளிக்கிட்டு உங்களுக்கு தான் சிலை தானே வைக்கணும்.
என்னால முடியலடா.
ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் போக போக பால் சீஸு ஜீனி எல்லாம் போட்டு உடனே பார்க்கவே நல்லாவே இல்லை. சாப்பிட்டா அதுக்கு மேலே இருக்கும் நம்மளுக்கே தெரியும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா. போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நீங்க நினைக்கலாம் ஏதோ இவன் ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
இங்கே ஒருத்தர் முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றி வெங்காயம் தக்காளிலாம் போட்டு ஆம்லேட் போட போகிறான்னு பார்த்தா ஸ்டவ்வில் மிரண்டா போட்டுருக்காரு. சரி ஒன்று தானான்னு பார்த்தா திரும்பி அது மேலே பவுன்ஸ் பிஸ்கட் வைக்கிறாரு. அப்புறம் அது மேலே ப்ரெட்டையை வச்சு பிரெட் ஆம்லேட் போடுறாரு.
அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு அது மேலே திரும்பி வெங்காயம், தக்காளி, மிளகா பொடி எல்லாத்தையும் போட்டு திரும்பி சாஸ் வேற ஊற்றி சை.
ஐயே.
நம்ம பார்த்த வீடியோலேயே எது ரொம்ப வீடாக இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட்லாம் சொல்லுங்கள். இது தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது weird food தெரிஞ்சால் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.